வணக்கம் திருச்சி மக்களே, உங்களுடைய கனவு இல்லம் அல்லது எதிர்காலத்திற்கான ஒரு சூப்பரான முதலீட்டை திருச்சியின் நம்பர் ஒன் வளர்ச்சி பகுதியில் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். திருச்சியோட அடுத்த வளர்ச்சி முகம் நம்ம பஞ்சப்பூர் பகுதி தான். பிரம்மாண்டமாக அமைந்துள்ள ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், புதிதாக அமைய உள்ள டைட்டில் பார்க், அதன் காரணமாக இங்கே நிலத்தோட மதிப்பு விண்ணை முட்டும் அளவுக்கு உயரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான இடத்துல பாத்திமா நகர்ல பிரதான சாலையிலேயே ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருக்கிறது தான் நம்ம வேலூர் கார்டன். இது வெறும் மனை இல்லைங்க, உங்க குடும்பத்தோட வளமான எதிர்காலத்திற்கான ஒரு நுழைவு வாயில். வாங்க இந்த இடத்தோட சிறப்பம்சங்களை பார்க்கலாம். முதல்ல நீங்க பார்க்கறது இந்த விசாலமான சாலைகளை தான். இங்க நாற்பது அடி மற்றும் முப்பது அடி அகலத்துல தரமான கான்கிரீட் சாலைகள் போடப்பட்டிருக்கு. உங்க வாகனங்களை சுலபமா பார்க் பண்ணவும் இட நெருக்கடி இல்லாம வந்து போகவும் இது ரொம்ப வசதியா இருக்கும். உங்க குடும்பத்தோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முதல் முன்னுரிமை. அதனால இந்த முழு லேஅவுட்டும் ஒரு பாதுகாப்பான கேட்டட் கம்யூனிட்டியா உருவாக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு மணி நேர பாதுகாப்போட நீங்களும் உங்க குடும்பமும் நிம்மதியா இருக்கலாம். உடனடி மின்சார வசதி. இங்கே ஒவ்வொரு மனைக்கும் தேவையான மின்சார வசதி இப்போதே தயார் நிலையில இருக்கு. நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சதும் உடனடியா மின் இணைப்பு பெற்றுக்கொள்ளலாம். நகரத்தின் பரபரப்புக்கு மிக அருகில், ஆனால் அமைதியான தூய்மையான காற்றுடன் கூடிய ஒரு பசுமையான சூழல் இங்கே உங்களுக்கு கிடைக்கும். டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்ற மனைகள் என்பதால் இடத்தை வாங்கிய உடனே நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சலாம்.